உன் தகப்பனுக்கும் உன் தாய்க்கும் நீ கனப்படுத்தணும், கீழ்ப்படியணும். அல்லேலூயா, ஆமென். பாருங்க, அந்த வேதனை நேரத்தில் கூட தன்னுடைய தாயின் எதிர்கால பராமரிப்பதற்கு தேவையானதை செய்தார். இன்னைக்கு அநேக பிள்ளைகள் தன்னுடைய பெற்றோர்களை நடுத்தல பிச்சை எடுக்க விடுகிறார்கள். தன்னுடைய மனைவியை பேச்சை கேட்டுட்டு தன்னுடைய பெற்றோர்களை அனாதை ஆசிரமத்துல விட்டு விட்டு விடுகிறார்கள். அவங்களுக்கு ஒருவேளை சோறு போடுறது கிடையாது, பாசமா பராமரிக்கிறது கிடையாது. இன்னைக்கு எத்தனையோ குடும்பங்கள் இன்னைக்கு பெற்றோர்கள் சிக்னலை பார்க்கும்போது நம்ம ஜெப குறிப்பு நம்ம ஜெபித்தோம். அநேக நபர்கள் என்ன பண்ணாங்க தெரியுமா? அநேக நபர்கள் யாசகம் வாங்கி கொண்டிருந்தாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு ஒரு பக்கம் கண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. ஐயோ, பிள்ளைகள் நல்லா படிக்க வச்சோம், நல்ல வேலைக்கு கையில லட்ச லட்சமா சம்பாதிக்கிறான். ஆனா